இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இனியா வேலை முடித்து வீட்டுக்கு வாரார். அப்போ வந்து காலிங் பெல் அடித்ததும் நீதிஸ் வந்து வேண்டுமென்றே திறக்காமல் இருக்கிறார். பிறகு கதவை தட்ட தட்ட கதவுல வந்து வந்து பார்த்துட்டு இனியாவின் முகம் தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இனியாவும் ஃபோன் பண்ணி பார்க்க ஃபோன் தூக்காததால் வந்து வேறு வழி இல்லாமல் இனியா வந்து பாக்கியாவினுடைய ஹோட்டலுக்கு வந்து சென்று விடுகிறார். பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு இனியா வந்து ரெஸ்டாரண்ட் எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து இனியா சொல்கிறார், வீட்டில் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் நான் இன்னைக்கு ஒரு நாள் அங்கேயே தூங்கிடவான்னு சொல்லி கேட்கிறார். உடனே பிரச்சனைன்னு சொல்லி நினைச்சு விடாத, ரொம்ப நாளாச்சு, அதனால தான் நான் சொன்னேன்னு சொல்கிறார். பிறகு வந்து வீட்டில் வந்து ஈஸ்வரி, இனியா, செழியன் அப்படின்னு சொல்லி ஜெனி நால்வரும் வந்து உட்கார்ந்து பேசி கொண்டிருக்க ஈஸ்வரி சீக்கிரமாக குழந்தை பெத்துக்க இனியா அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் பசங்களையும் பார்த்துட்டு நானும் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன் அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறார். உடனே பாக்கியா அனைவரையும் வந்து சாப்பிட கூப்பிட வந்து கோபி வந்து இனியாவிடம் நலம் விசாரிச்சு விட்டு நீங்கள் போய் சாப்பிடுங்க நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கோலில் வந்து உட்கார்ந்து இருக்கிறார் கோபி. ஆனால் ஈஸ்வரி கிச்சனில் இருந்து கோபியையும் பார்த்துட்டு அவன் சாப்பிடாமல் இருக்கிறான், கூப்பிடலாமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து பாக்கியாவும் ஓம்னு சொல்கிறார். கோபியும் வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு பாக்கியாவிற்கு thanks சொல்ல வந்து சூப்பராக இருக்குமா கிரேவி என்று இனியாவும் வந்து சொல்கிறார். பிறகு ஈஸ்வரி கோபி இருவரும் பேசி கொண்டிருக்க நீங்கள் எப்போ வந்து வீட்டிற்கு வர போறீங்க என்று கேட்டுக்கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து சுதாகர் போன் போடுறார். சுதாகர் என்ன கேட்கிறார், அதற்கு கோபியினுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.